சச்சிதானந்தம். அவை உள்ளிட்ட அனைவருக்கும் என் முன்னோர்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இருக்கும் மேடையில் இருக்கும் அனைவரும் என்னுடன் வயதில் மூத்தவராக இருப்பதனால் யார் பெயரையும் என்னால் சொல்ல இயலவில்லை. அதனால் அவர்கள் அனைவரும் என் குருமார்கள். அவர்களை வணங்கி வாழ்த்தி அவர்கள் பாதம் தொட்டு விரும்பி கேட்டுக்கொண்டு முதல் உரையாக ஒரு சிறு தோஷத்தை மட்டும் திருமண தோஷத்தில் எடுத்துக்கொள்வோம். 1, 1, 2, 4, 7, 8, 12 பாவங்களில் பாவக்கோள்கள் இருந்தால் திருமணத்தை காலதாமதம் ஏற்படுத்துகிறது. அதேபோல் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் எந்த கோள் நின்றாலும் அந்த கோள் காலதாமத திருமணத்தை ஏற்படுத்தும். மேஷ லக்னத்திற்கு 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்து சித்திரை நட்சத்திரத்திலோ அல்லது சுவாதி நட்சத்திரத்திலோ ஏறி இருந்தாலும் அந்த திருமணம் காலதாமதமாகும் அந்த ஜாதகருக்கு. இவ்வாறு ஒவ்வொரு லக்னத்திற்கும் அந்த கோள்கள் தீய கோள்களுடைய சாரத்தில் ஏறி இருந்தால் அவர்கள் காலதாமதத்தை திருமணத்தை ஏற்படுத்துவார்கள். இதில் புனர்ப்பு தோஷம் என்று ஒன்று உள்ளது. சனி பகவான் சந்திர பகவானை எந்த வழியில் தொடர்பு கொண்டாலும் சேர்ந்திருந்தாலும் பார்த்தாலும் இது புனர்ப்பு தோஷமாகும். இது காலதாமத திருமணத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் சந்திரன் சனி சம்பந்தப்பட்டு பார்வை இருந்தால் சமசப்தம பார்வையில் இருந்தாலும், மேலும் சனி பகவான் 3 10ஆம் பாவையாக சந்திரனை பார்த்தாலும் சனி சந்திரன் பரிவர்த்தனை செய்து கொள்வதும், சந்திரன் சனி ஒரே நட்சத்திர சாரத்தில் இருப்பதும், சனி 5இல் நின்று 2, 7, 11ஆம் பாவங்களை பார்த்தாலும் காலதாமத திருமணத்தை ஏற்படுத்தும். அதேபோல் 5இல் ராகு நின்றாலும் காலதாமத திருமணத்தை ஏற்படுத்துகிறது. 5இல் கேது நின்றாலும் காலதாமத திருமணத்தை ஏற்படுத்துகிறது. பொதுவாக எல்லா ஜாதகங்களிலும் ஏதாவது ஒரு வழியில் தோஷம் இருப்பதனால் ஒன்று புத்திர தோஷம் அல்லது கால சர்ப்ப யோக தோஷம் அல்லது கால சர்ப்ப தோஷம் அல்லது சனி சம்பந்தப்பட்ட தோஷம் அல்லது பிரம்மகத்தி தோஷம் என்ற ஏதோ ஒரு காரணத்தினால் விவாகம் தள்ளி போகிறதுக்கு அதிகபட்சமான இது இருக்கிறது காரணம். அதனால் இந்த புனர்ப்பு ஜாதகம் என்றது காலதாமதத்தை செய்தாலும் மணமேடை வரை சென்று திருமணத்தை நிறுத்தும் அளவுக்கு கடுமையான தோஷமாக இது தெரிகிறது. அதனால் இதை ஆய்வுக்கு எடுத்து மீண்டும் இந்த புனர்ப்பு தோஷத்தை மேற்கொண்டு ஆராய்ச்சி செய்து அதனுடைய விளைவுகளை செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி.
அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர் MD Narayanan அவர்கள் பேசுவார். அவரை பற்றி ஒரு விஷயம் ஒரு சபா இருக்கார். ஜோதிடர்களுக்கெல்லாம் முக்கியமாக பல விதத்தில் ஆதாரமாக இருக்கிறது பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்க கர்த்தாக்கள் நாம் ஆதிலிருந்து பார்க்குற வாசன் பஞ்சாங்கம், 28ஆம் நம்பர் பஞ்சாங்கம், அப்புறம் அந்த ஆற்காடு பஞ்சாங்கம், இது மூணு தான் வந்து இருக்குது. இப்போ சமீபத்தில் புதுசாக வர்றது சீனிவாசன் அவர்கள் எழுதிய பஞ்சாங்கம்.
அந்த பஞ்சாங்க கர்த்தாவான சீனிவாசன் அவர்கள் சீனிவாச பஞ்சாங்கத்தை எழுதியவர் MD Narayanan. அவர் இப்போது பேசுவார்.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடைத்தியங்கும் படியாய் கிடந்த நின் பவளவாய் காண்பேனே. இங்கே இந்த அவைக்கு தலைமை தாங்கி இருக்கின்ற நக்கீரன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரை ஆற்றுகிறேன். ஏற்கனவே காலையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 hour பேசியிருக்கேன். பொதுவாக வந்து எந்த டைம்ல வந்து பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டேன். இன்னொன்று வந்து நவகிரகங்கள் எப்படி நம்மளோட வாழ்க்கையில வந்து பிறந்ததுல இருந்து கடைசி வரையில நமக்கு உறுதுணையா இருக்கு அப்படிங்கிறதையும் பேசினேன். எந்தெந்த டைம்ல பரிகாரம் பண்ண நல்லது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது பேசியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து இப்போ நான் பேசலாம்னு நினைக்கிறது திதிகளை பற்றி. பொதுவாக நட்சத்திரங்களை பற்றி எல்லாருமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்க, அதெல்லாம் கரெக்டு. அடுத்து திதியை பற்றியும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பேசணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் திதியை பற்றி பேச போறேன். ஒரு ஜீவன் கருவாகி உருவாகி அதுக்கப்புறம் அந்த ஜீவன் சென்று அடையிற வரையில, அதே மாதிரி அந்த ஜீவன் கருவாகி அதுக்கப்புறம் அந்த ஜீவன் வந்து மோட்சம் அடையிற வரையில உறுதுணையா இருக்கிறது திதிகள் தான். அந்த திதிகளை பத்தி இப்ப நான் வந்து தெரிஞ்சுக்கலாம். திதிகள்ல முதல் திதி அப்படிங்கிறப்போ பிரதமை திதி. அந்த பிரதமை திதிக்கு அதிதேவதை அப்படிங்கிறப்போ அக்னி. ஏன் அக்னி முதன்மையா சொல்லியிருக்கு பிரதமைக்கு அப்படிங்கிறப்போ, அக்னிர் பூதானாம் அதிபதி சமாவது அப்படிங்கிறது வேத வாக்கியம். இந்த உலகம் உற்பத்தி ஆகிறதுக்கு மூல காரணமா இருக்கிறது அக்னி தான். அதனாலதான் வந்து பிரதமைக்கு வந்து தேவதை அப்படிங்கிறப்ப அக்னியை சொல்லுவாங்க. பொதுவா வந்து பிரதமைன்னா நம்ம எந்த காரியம் செய்யக்கூடாதுன்னு நம்ம தவிர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அது தவறானது. பிரதமையில வந்து அக்னி காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு இருக்கு. நீங்க பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா பிரதமை திதியில வந்து இஷ்டின்னு போட்டிருக்கும். இஷ்டின்னா என்ன அர்த்தம்? ஒரு வாட்டி ஒரு பத்திரிகையில பார்த்தேன், ஒரு பெரியவர்கிட்ட ஒருத்தர் ஒரு வந்து ஒரு வேத விற்பனர்கிட்ட கேட்டிருக்காங்க, இஷ்டி என்ன என்னங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் அவர் எழுதியிருக்காரு, சஷ்டியை போல இஷ்டியை ஒண்ணு அப்படின்ட்டார். அது தவறானது. தெரிஞ்சா எழுதணும், இல்லைன்னா தெரியலன்னா எனக்கு தெரியலன்னு சொல்லிடணும், இல்ல தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு எழுதணும். இஷ்டின்னா புனிதமான நெருப்பு அப்படின்னு பேரு.
இப்ப புத்திர காமேஷ்டி ஆகும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த காமேஷ்டின்னா காமத்தை கொடுக்கின்ற இஷ்டி, அதுதான் புத்திர காமேஷ்டின்னு அப்படின்னு அர்த்தம். புத்திரன் அப்படிங்கிற அந்த காமத்தை, அந்த ஆசையை கொடுக்குகின்ற இஷ்டி காமேஷ்டி. அதான் இஷ்டின்னா யாகம், புனிதமான நெருப்புக்கு இஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம பஞ்சாங்கத்துல ஒவ்வொரு பிரதமையும் வந்து இஷ்டி இஷ்டின்னு போட்டிருப்போம். அதான் இஷ்டின்னு அர்த்தம். பொதுவா வந்து அந்த புனிதமான நெருப்பு அப்படிங்கிறப்ப வந்து பிரம்மச்சாரிகள் பண்றது ஒரு இஷ்டி இருக்கு, ஒரு டெய்லி செய்யக்கூடிய ஒரு இஷ்டி, ஒரு யாகம் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி வந்து திருமணமானவர்கள் செய்யக்கூடிய ஒரு இஷ்டிகள் இருக்கு. இதெல்லாம் பிரதமையில தான் தொடங்குறது ரொம்ப உத்தமம் அப்படின்னு இருக்கு. இது பிரம்மச்சாரிகள் செய்யறது சமிதாதானம் அப்படிங்கிறது அந்த இஷ்டி. அதே மாதிரி வந்து கல்யாணமானவர்கள் தினசரி செய்யக்கூடிய இஷ்டி யாகம் அப்படிங்கிறப்ப வந்து அது வந்து ஔபாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஷ்டிகள் வந்து பிரதமையில ஆரம்பிக்கணும்னு இருக்கு. அதனாலதான் பிரதமைக்கு அதிதேவதை, அதாவது தேவதை அப்படிங்கிறப்போ அக்னி அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஜீவன் உற்பத்தி ஆகிறதுக்கு காரணம் நெருப்பு. நெருப்புன்னா ஒரு விதமான உஷ்ணம் தான். ஒரு ஆண் கிட்ட இருந்து ஒரு உஷ்ணம் உற்பத்தி ஆகி அந்த உஷ்ணம் பெண் கிட்ட போகுது. அந்த உஷ்ணத்தை ஆரம்பிக்கிறது, அந்த விந்து ஆரம்பிக்கிறது பிரதமை திதி. அதுதான் பிரதமைக்கு தேவதை அக்னி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த உஷ்ணம் ஒரு விந்துவாக ஒரு உருவத்தை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் அடுத்த திதி துதிய திதி. துதிய திதிக்கு தேவதை தொஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. தொஷ்டா யாரு? தொஷ்டாங்கிறது தேவதை யாருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அது வந்து யஜுர்வேதத்துல வாக்கியம் இருக்கு, தொஷ்டா ரூபானாம் அதிபதி சமாவது அப்படின்னு. இந்த ரூபங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா தொஷ்டா தான். ரூபங்கிறது எப்படி கிடைக்குது? நாம செய்கிற கர்ம வினைகளுக்கு அது தகுந்த மாதிரி நமக்கு அடுத்த ஜென்மத்துல ரூபங்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி ரூபங்களை கொடுக்கக்கூடியது தொஷ்டா அப்படிங்கிற தேவதை. அந்த தொஷ்டாங்கிற தேவதை வணங்குவதற்கு ஏற்ற தினம் துதியை திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு கரு உற்பத்தி ஆகிறதுக்காக உஷ்ணம் ஏற்படுவது பிரதமை திதியில, அது ஒரு விந்துவாக மாறி அதற்கு ஒரு ரூபம் கிடைப்பது அது துதிய திதியில. அதனாலதான் வந்து துதிய திதிக்கு தேவதை தோஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கரு உற்பத்தியான அந்த அதாவது அந்த விந்து வந்து அடுத்து வந்து அந்த உருவம் பெறுவதற்காக செலுத்தப்படுகிற இடம் அப்படிங்கிறப்ப ஒரு பெண்ணுடைய இடம். அதனால வந்து அது திருத்தியை திதிக்கு தேவதை பார்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரு ஒண்ணு உஷ்ணம் உற்பத்தி ஆகிறது, உஷ்ணம் அது வந்து பிரதமை திதி, அது ஒரு விந்துவாக உற்பத்தி ஆகிறது துதிய திதி, அது ஒரு பெண்ணிடம் செலுத்தப்படுவது திருத்தியை. அதனாலதான் அதுக்கு திருத்தியைக்கு தான் பொதுவா வந்து நீங்க எல்லா இந்த பூஜைகள் பாருங்க, திருதியை அன்னைக்கு வரும். இப்ப சொர்ண கௌரி விரதம் திருதியை அன்னைக்கு வரும். அதே மாதிரி வந்து ரம்பா திருத்தியை, அப்போ வார்த்தா கௌரி விரதம், எல்லாமே இந்த கௌரி விரதங்கள், அம்பாள் விரதங்கள் எல்லாமே நிறைய திருத்தியை திதியில தான் வரும். ஆனால் திருத்தியை தேவதை பார்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெண்ணிடம் கிட்ட அந்த கரு செலுத்தின பிறகு அதுக்கப்புறம் ஒரு பிண்டமாக உற்பத்தி ஆகும். அந்த பிண்டம் பார்க்குறப்ப ஒரு அதாவது ஒரு உருண்டையான ஒரு உருவமா தோன்றும். அதனாலதான் வந்து அது வந்து சதுர்த்தி திதியில அந்த பிண்டமாக உற்பத்தி ஆகும். நாலாவது மாதம் நீங்க வந்து கரு உற்பத்தி ஆன பிறகு நாலாவது மாதம் பாருங்க, ஒரு பிண்டம் மாதிரி இருக்கும். அதனாலதான் அதுக்கு வந்து சதுர்த்தி திதிக்கு தேவதை கஜானனன், அதாவது வந்து விநாயகர், அதாவது வந்து உருவம், ஒரு உருண்டையான உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த நாலாவது மாதம் வந்து அந்த கரு உற்பத்தியான பிறகு ஐந்தாவது மாதத்துல அது நெளிய ஆரம்பிக்கும். அந்த நெளியா இருக்கிறது ஐந்தாவது மாதத்துக்கு தான் பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சமி திதி வந்து ஐந்தாவது மாதம் கருவா வந்து நெளியுது. அதனாலதான் ஐந்தாவது மாதம் வந்து பெண்கள் வந்து வயிற்றுல இங்க நெளியுது அங்க நெளியுது குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு தேவதை சர்ப்பம். ஏன்னா சர்ப்பம் எப்படி நெளியுதோ அதே மாதிரி அந்த கரு நெளியும். இந்த சர்ப்ப தேவதைக்கு உகந்த திதி அப்படிங்கிறப்ப சர்ப்பம்னா பாம்பு, அதற்கு உகந்த திதிங்கிறப்ப பஞ்சமி. அதனாலதான் பஞ்சமிக்கு அதிதேவதை அப்படிங்கிறப்போ நாம சர்ப்பம். இப்போ வந்து நாகபஞ்சமி என்னைக்கு பண்றோம்? பஞ்சமி அன்னைக்கு நாகபஞ்சமி பண்றோம் இல்லையா? அதே மாதிரி நீங்க எந்த நாகதோஷம் இருந்தாலும் சரி, அந்த நாகதோஷ நிவர்த்திக்காக நீங்க பூஜை பண்ண வேண்டிய திதி அப்படிங்கிறப்ப ரெண்டு திதி தான் உத்தமம். ஒன்னு பஞ்சமி திதி, அடுத்து தசமி திதி. இந்த பஞ்சமியும் தசமியும் திதியாக வந்து உங்க நட்சத்திரம், அன்றைய நட்சத்திரம் உங்களுக்கு தோதா இருந்து அது உங்க கிரகங்களுக்கு அனுகூலமா இருந்து அந்த நேரத்துல நீங்க நாகதோஷ நிவர்த்தி பண்ணாதான் அது பலிக்கும். இல்லைன்னா நானும் நாகதோஷ நிவர்த்தி பண்ணேன், ஒன்றும் பலிக்கல, இந்த கோயிலுக்கு போனேன் அந்த கோயிலுக்கு போனேன் ஒன்றும் பலிக்கலன்னா நம்ம நேரம் கட்ட நேரத்துல பண்றதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஜோதிடர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். தர்மசாஸ்திரம் தெரியாம ஜோதிடத்தை நான் தெரிஞ்சு நான் வந்து ஜோதிடம் படிச்சுட்டேன், நான் ஜோதிடர் அப்படின்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. தர்மசாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணும். எந்தெந்த திதிக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த தேவதை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரம் சொன்னாதான் நம்ம வந்து அதாவது ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு டாக்டர் மாதிரி சரியான மருத்துவம் அவனுக்கு கொடுக்கணும். அப்பதான் அவனுக்கு நோய் குணமாகும். நான் ஜோதிடன்னு சொல்லி நீங்க வந்து தலைவலியா அனாசின் சாப்பிடுங்கன்னு சொன்னா அர்த்தம் இல்லை. அவனுக்கு எதனால தலைவலி வந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவனுக்கு தூக்கம் இல்லாதனால தலைவலி வந்துச்சா, இல்ல வேற எந்த காரணத்துக்காக தலைவலி வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவம் கொடுக்கணும். அதனால வந்து இந்த விஷயத்துல வந்து இந்த தர்மசாஸ்திரம், இந்த திதிகள், நட்சத்திரங்கள், அதோட தேவதைகள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறப்போ பாம்புகளுக்கானது. அது இல்லாம அது வந்து முதல் முதலாக அந்த குழந்தை நெளியக்கூடிய திதி ஐந்தாவது மாதம் அது. அப்புறம் ஆறாவது மாதம் வந்து என்ன ஆகும்னா அப்படியே அந்த குழந்தை அப்படியே குத்துற மாதிரி இருக்கும் அம்மாவுக்கு.
அது சஷ்டி திதி. 6வது மாதம் குழந்தைய வந்து குத்துற மாதிரி இருக்கும், அதான் சஷ்டி திதி. அதனாலதான் அந்த வேலவன் சண்முகனுக்கு அந்த திதியை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 7வது மாசத்துல வந்து இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பிரகாசமான ஒரு முக அமைப்பு வரும். அப்பா குழந்தை நமக்கு நல்லா உருவாயிடுச்சு, நல்ல நல்ல குழந்தை பிறக்கும் போது இந்த முகம் வந்து ஒரு பிரகாசம் வரும். அதனாலதான் அந்த 7வது மாசத்துல வளகாப்பு வைக்கிறதுக்கு இதுதான் காரணம். அதனாலதான் அந்த சப்தமி திதி 7வது திதி, அதற்கு தேவதை சூரியன். சூரியன் எப்படி பிரகாசமா இருக்கோ அதே மாதிரி அம்மா பிரகாசமா இருப்பாங்க அப்படிங்கிற பாரு, அதனால அது கொடுக்கும். அதுக்கப்புறம் 8வது மாசம் வந்த உடனே அம்மாவுக்கு ஒரு பயம் வந்துடும். என்ன குழந்தை எப்படி பிறக்கும்னு தெரியலையே, நல்லா பிறக்குமா இல்லை ஆப்ரேஷன் ஆகுமா, அது என்ன அஷ்டமி திதி. அதனாலதான் அஷ்டமி திதியில ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா கொஞ்சம் தடங்கள் வரதுக்கு அதான ஒரு காரணம். ஏன்னா பயத்தை உருவாக்கக்கூடிய திதி அஷ்டமி திதி. அந்த அஷ்டமி திதிக்கு தேவதை யாருன்னா சிவபெருமான். அதுக்கப்புறம் வந்து அஷ்டமி திதி அந்த பயம் போன பிறகு அந்த 9வது மாசம் தைரியம் வந்துடும். எல்லாரும் தைரியம் சொல்லுவாங்க, ஒன்னும் ஆகாதுமா, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சக்தியை கொடுப்பாங்க. அந்த சக்தியை கொடுக்கறது 9வது திதி நவமி திதி. நவமி திதிக்கு தேவதை சக்தி. அதனாலதான் சக்தி வழிபாடு நவமி திதியில பண்றது உத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுத பூஜை எப்ப கொண்டு வர்றோம்? நவமியில தானே பண்றோம். நவமியில ஆயுத பூஜை பண்றதுக்கு காரணம் சக்தி வழிபாடு பண்றதுக்கு இதுதான் காரணம். அதுக்கப்புறம் வந்து 10வது மாசம் அந்த குழந்தை வந்து தயாராகுது வெளியே வர்றதுக்கு, தயாராகி வெளியே வரும். வெளியே வரப்போ எப்படி வரும்? ஒரு பாம்பை போல. அதனாலதான் 10வது திதி தசமி திதி. அந்த தசமி திதிக்கு தேவதை ஆதிசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் 11வது திதி. 11வது திதிங்கிறப்போ 10 மாசம் முடிஞ்சு 11வது மாசம் அந்த குழந்தையை வந்து அவர் பெத்துக்கிறார், அந்த பெண் பெத்துக்கிறார். அந்த 11வது மாசம் பெத்துக்கிற அந்த குழந்தை அதற்கு திதி அப்படிங்கிறப்ப ஏகாதசி. அந்த ஏகாதசி திதிக்கு தேவதை தர்ம தேவதை. இந்த அதாவது தான் வாழ்க்கைப்பட்ட ஆணுடைய அந்த வம்சம் விருத்திக்காக, அப்புறம் தன்னுடைய அவனுடைய கர்மா நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தையை பெற்று கொடுக்குறா பாருங்க. அது 11வது திதி, அது தர்ம தேவதையுடைய திதி. அந்த ஒரு பெண் தர்ம தேவதையாக இருந்து அந்த குடும்பத்தை வாழ்விக்கிறதுக்காக ஒரு குழந்தையை பெற்று கொடுக்குறான். அதனாலதான் வந்து ஏகாதசி நீங்க தர்மம் பண்றது ரொம்ப உத்தமம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எந்த திதியில தர்மம் பண்ணாலும் சரி, அதோட பலனை விட ஏகாதசி திதியில தர்மம் பண்றதுதான் மிக மிக உத்தமமானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏகாதசியில தர்மம் பண்ண பிறகு அந்த குழந்தையை பெற்றுக்கிட்டு தர்மம் பண்ண பிறகு அந்த குழந்தை யார்கிட்ட கொடுக்குறா? அப்பா கிட்ட கொடுக்குறார். அதாவது குழந்தையோட அப்பா கிட்ட கொடுக்குறாரு. அதாவது 12ஆம் மாசம் அந்த அப்பா கிட்ட நாமகரணம் பண்ணி, இந்த நாமகரணம் பண்ணியாச்சு, இந்த குழந்தையை நீங்க இனிமே உங்களுடைய பொறுப்பு வளர்க்குறது அப்படின்னு சொல்லி. அதனாலதான் துவாதசி திதிக்கு தேவதை அப்படிங்கிறப்ப வந்து விஷ்ணு அப்படின்னு சொல்றாங்க. துவாதசினிக்கு விஷ்ணு வழிபாடு ரொம்ப ரொம்ப உத்தமமானது. துவாதசிக்கு தேவதை விஷ்ணு. எப்படி விஷ்ணு இந்த உலகத்தை ரட்சிக்கிறாரோ அதே மாதிரி இந்த குழந்தையை நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி 12வது மாசம் அதாவது வந்து நாமகரணம் வச்சு அந்த குழந்தைக்கு வந்து அப்பா கிட்ட வந்து அம்மா வந்து கொடுக்குறாங்க. அது வரையில 12வது மாசம் வரையில, அதாவது வந்து 3 மாசம் தாய்ப்பால் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 3வது மாசம் வந்து அப்பா கிட்ட வளர்க்கறது கொடுத்துறாப்புல. அது வந்து துவாதசி. அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தை பெரியவனான பிறகு 13வது திதி அவரோட வேலை செய்யும் திரையோதசி திதி. அந்த திரையோதசி திதிங்கிறது என்ன? காமனுடைய திதி, மன்மதனுடைய திதி. அதனாலதான் திரையோதசி திதிக்கு தேவதை மன்மதன் அப்படின்னு சொல்றாங்க. அவனுடைய காம களியாட்டம், அப்புறம் ஆசைகள், அந்த ஆசைகளுக்காக அடையிறது, அதெல்லாம் வந்து நடக்கிறது திரையோதசி திதியோட மகத்துவம். அதனாலதான் வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்றால் அந்த திருமண பாக்கியத்தை கிடைக்கிறதுக்காக முக்கியமா திரோதசி திதி உங்களுக்கு எப்ப நல்லா இருக்கோ, எந்த உங்க நட்சத்திரத்துக்கு என்னைக்கு நல்லா இருக்கோ அன்னைக்கு பரிகாரம் பண்ணா அந்த தோஷங்கள் விலகும் அப்படின்னு இருக்கு. நீங்க ஆண்களுக்கு திருமணம் ஆகிறதுக்காக என்ன பண்றோம்? கந்தர்வ ராஜ ஹோமம்லாம் பண்றோம். அதெல்லாம் எந்த திதியில பண்றோம் அப்படிங்கிறப்போ திரோதசி திதியில பண்ணா நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து விவாகம் நடக்கிறதுக்காக வந்து சுமங்கலி பூஜைகள் பண்ணணும். அது எப்ப பண்ணோம்னா திரோதசி திதியில பண்றது தான் நல்லது. அந்த திரோதசி திதியில தான் சிவபெருமான் கூட விஷத்தை உண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நன்மைகள் நடக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து திரோதசி திதியில வந்து காம களியாட்டம்லாம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து இவன் தொழில் செய்யறதுக்காக நல்லது கெட்டது எல்லாமே செய்வான். அதுதான் வந்து 14வது திதி சதுர்தசி திதி. அந்த சதுர்தசி திதிக்கு தேவதை கலிபுருஷன். கலிபுருஷன் எப்படி வந்து நல்லது கெட்டது எல்லாம் செய்யறாரோ அதே மாதிரி வந்து அது செய்யாப்புல. அதுக்கப்புறம் நல்லது கெட்டதெல்லாம் பண்ண பிறகு ஒண்ணு நல்லது பண்ணிருந்தா தேவலோகத்துக்கு போவான், பௌர்ணமி வரும். இல்ல கெட்டது பண்ணிருந்தா மறுபடியும் பித்ருலோகத்துக்கு வந்து மறுபடியும் இங்க வந்து பிறப்பான், அது அமாவாசை. இந்த மாதிரி ஒரு கரு உற்பத்தி ஆகுறதுல இருந்து அந்த கரு வந்து அந்த ஜீவன் முடிஞ்சு அவன் வந்து ஒண்ணு தேவலோகத்துக்கோ இல்ல பித்ருலோகத்துக்கோ போற வரையில இந்த திதிகள் 15 திதிகளும் வேலை செய்யும். எப்படி நான் காலையில சொன்ன மாதிரி 9 கிரகங்களும் நம்முடைய வாழ்க்கையில கூடவே இருக்கோ அதே மாதிரி 15 திதிகளும் நம்முடைய வாழ்க்கையில கூடவே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி திதிக்கும் நம்முடைய கிரகங்களுக்கும் சம்மந்தம் இருக்கு. எந்த கிரக தோஷம் எந்த திதியில பண்றது நல்லது அப்படிங்கிறது இருக்கு. சூரியன் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது பரிகாரம் செய்வதற்கு உத்தமமான திதி அப்படிங்கிறப்போ ஒண்ணு சப்தமி இல்லைன்னா பிரதமை தான். ஏன்னா அது அக்னி, பிரதமையோட திதியோட தேவதை அக்னி, சப்தமி திதிக்கு தேவதை சூரியன். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சப்தமி கூடுவது மிக மிக சிறப்பானது. இந்த மாதிரி திதியில சூரியன் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் பரிகாரம் பண்றதுக்கு உத்தமமான நாள். இப்ப 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ சூரியன் இருந்தா கல்யாணம் பண்றதுக்கு அவங்க அம்மா அப்பா படாத பாடுபடுறாங்க. அதுக்கு இந்த மாதிரி திதி இந்த மாதிரி நாட்கள் நீங்க தேர்ந்தெடுத்து பார்த்து அவனுக்கு தோஷ பரிகாரம் பண்ணுங்க, நல்லபடியா இருக்கும். நீங்க உங்களுக்கு டவுட் திடீர்னு சந்தேகம் வரலாம், பரிகாரம் எப்ப பண்ணா என்ன, கடவுள்கிட்ட கேட்கிறோம், அவர் கொடுக்க வேண்டியது அவர் டியூட்டி அப்படின்னு நினைக்கலாம். நம்ம வந்து மிட் நைட்ல வந்து நம்ம சாப்பிட்றோமா? ராத்திரி 12 மணி 1 மணிக்கு சாப்பிட்டா ஜீரணமாகுமா? உடம்புக்கு ஒத்து வருமா? ஒத்து வராது. எந்த டைம்ல சாப்பிடணுமோ அப்பதான் சாப்பிடணும். அதே மாதிரி எந்த டைம்ல எந்த பூஜைகள் எந்த பரிகாரங்கள் பண்ணணுமோ அப்பதான் பண்ணணும். இப்போ வந்து 8 வயசு பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்க முடியுமா?
இல்ல 90 வயசுல கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும்னா அது முடியுமா? அது வந்து எந்த வயசுல குழந்தை பெற்றுக்கணும் அப்படிதான் பண்ணும். அதே மாதிரி எந்த டைம்ல எந்த பரிகாரம் பண்ணணுமோ அப்ப பண்ணாதான் அது வந்து பலிக்கும். அதே மாதிரி இந்த திதியும் அந்த கிரகங்களுடைய தோஷங்களுக்கு ஏற்ற அந்த கிரகங்களுடைய அனுகூலமான திதியும் இவன் நட்சத்திரம் என்னைக்கு சேருதோ அன்னைக்கு அந்த பரிகாரம் பண்றது உத்தமம். அதே மாதிரி சந்திரனுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்றாம் பிறை தெரியக்கூடிய தினம் துதியை திதி அன்னைக்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா பௌர்ணமி திதி. அந்த ரெண்டு திதியில வந்து உங்க நட்சத்திரம் என்னைக்கு அனுகூலமான நட்சத்திரம் உங்க நட்சத்திரத்துக்கு அனுகூலமா இருக்கோ அன்னைக்கு சந்திரன் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் பண்றதுக்கு உத்தமமான தினம். அதே மாதிரி செவ்வாய்க்கு அப்படிங்கிறப்போ வந்து ரெண்டு இருக்கு, சதுர்த்தி இருக்கு, சதுர்தசி இருக்கு. சதுர்த்தி அப்படிங்கிறப்போ வந்து நீங்க பொதுவா வந்து சதுர்த்தி திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்தா அது அங்காரக சதுர்த்திம்பாங்க. அதே மாதிரி தேய்பிறை சதுர்த்தியும் சதுர்தசியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்தா கிருஷ்ண அங்காரக சதுர்தசி அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் சம்பந்த தோஷங்கள் பரிகாரமாகறதுக்காக வளர்ப்பிறை சதுர்த்தியும் இந்த செவ்வாய்க்கிழமை அந்த அன்னைக்கு இவங்க நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு பண்ணலாம். அதே மாதிரி செவ்வாய் சம்பந்த தோஷங்கள் இருந்து முன்னோர்கள் சாபங்கள் ஏதாவது இருந்தா அது கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி அன்னைக்கு யம தர்ப்பணம் பண்றது, திலஹோமங்கள் பண்றது, அதனால வந்து அது நிவர்த்தி ஆகும்னு இருக்கு. அதெல்லாம் நீங்க பஞ்சாங்கம் பார்த்து தெரியும், அங்காரக சதுர்த்தின்னு போட்டிருப்போம், நமக்கு என்னன்னு தெரியாது. என்ன அங்காரக சதுர்த்தி, ஏதோ அங்காரக சதுர்த்தி, கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி, ஏதோ கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி, அது ஏதாவது பிராமணர்களுக்கு உண்டாத போல இருக்கு, நமக்கு தேவையில்லை போல இருக்கு அப்படின்னு நினைச்சுவாங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சாதான் நீங்க சரியான மருத்துவம், நீங்க சொல்ற மாதிரி சரியான பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்ல, அவங்களுக்கு உங்களை தேடி வரவங்களுக்கு சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து புதனுக்கு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் அஷ்டமி திதியும் புதன்கிழமையும் சேர நாள்ல உங்களுக்கு நட்சத்திரம் அனுகூலமா இருந்தா அந்த மாதிரி நாட்களை நீங்க பரிகாரங்கள் பண்ணா நிச்சயமா அது வெற்றி கிடைக்கும்னு இருக்கு. அதுவும் பஞ்சாங்கத்துல புதாஷ்டமின்னு போட்டிருக்கும். அதே மாதிரி வந்து வியாழக்கிழமை பூசம் நட்சத்திரம் கூடுற அன்னைக்கு, வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் கூடுற அன்னைக்கு, அதே மாதிரி வியாழக்கிழமை ஏகாதசி துவாதசி கூடுற நாள், இந்த திதிகள் கூடுற நாள்ல இந்த நட்சத்திரங்கள் கூடி இல்ல திதிகள் கூடி உங்க நட்சத்திரம் அதுக்கு அனுகூலமா இருந்தா அந்த மாதிரி நாள்ல நீங்க வந்து குரு சம்பந்தப்பட்ட தோஷ பரிகாரம் பண்ணி பாருங்க, நிச்சயமா 100% அது வந்து சக்சஸா முடியும். அதே மாதிரி வந்து சுக்கிரனுக்கு ஏற்ற திதிங்கிறப்போ திருத்தியை ஒண்ணு, திரையோதசி ஒண்ணு. திருத்தியை அம்பாளுடையது, திரையோதசி மன்மதனுடையது. ஏன்னா வந்து சுக்கிரனுக்கு வந்து ஒண்ணு தேவதை அப்படிங்கிறப்போ வந்து அம்பாளை தான் சொல்லுவோம், லட்சுமியை சொல்லுவோம், இந்திராணி லட்சுமி இப்படிதான் சொல்லுவோம். அதனால திருத்தியை திதி. அப்புறம் அது காமத்தை உருவாக்கக்கூடியது, அப்புறம் திருமணத்தை கொடுக்கக்கூடியது, அதனால வந்து திரையோதசி திதி. இந்த இரண்டு திதிகள்ல சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் பரிகாரம் பண்ணுங்க, அது நிச்சயம் உடனே பலிக்கும்.
அதே மாதிரி வந்து சனி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பிரதோஷ நாட்கள் சனி பிரதோஷம் அன்னைக்கு பண்ணுங்க. இல்லைன்னா சனி தசையும் சனிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரம் கூடுற அன்னைக்கு பண்ணுங்க. இல்லை சனிக்கிழமையும் சதுர்தசி திதியும் கூடுற அன்னைக்கு பண்ணுங்க. அந்த மாதிரி டேட்ல பண்றதெல்லாம் உங்களுக்கு வந்து சனி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் விலகும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி ராகு கேதுக்கள் எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, அந்த நாக தோஷங்கள் தசமி பஞ்சமி இந்த ரெண்டு திதிகள் இருக்கிற அன்னைக்கு பண்ணுங்க. வேற நாட்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலம் அது ரெகுலரா வரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ராகு காலம் ரெகுலரா வரும். ஆனா இந்த திதிகள் கூடுற அன்னைக்கு அந்த கிழமைகள் கூடி அதே சமயத்தில் உங்க நட்சத்திரத்துக்கும் அது கூட இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்கள் கூட இருந்துச்சுன்னா அந்த மாதிரி தேதியில நீங்க பரிகாரங்கள் பண்ணுங்க, நிச்சயமா பலிக்கும். அதாவது வந்து நம்ம ஏதோ ஒண்ணு வந்து நீங்க ஏதோ ஒண்ணு எழுதி பிரெஸ்கிரிப்ஷன் எழுதுற மாதிரி நீங்க அந்த இது இந்த கோயில் சும்மா ஜாதகம் மோசமா இருந்தா சொல்லிடுவாங்க, இது வந்து இவங்களுக்கு சரியா வராது போல இருக்கு அப்படின்னு சொல்லி கரெக்டா ஒரு பக்கத்துக்கு வந்து பரிகாரம் எழுதி கொடுப்பாங்க. நிச்சயமா அவனால செய்ய முடியாது. கேட்டா எல்லாமே பண்ணியா பண்ணாதான் உனக்கு பலிக்கும் அப்படின்ட்டுவாங்க. அது நிச்சயமா அவனால செய்ய முடியாது, அதனால உனக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்றதை விட இந்த மாதிரி வந்து நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த தேவதை, அந்த திதியோட தேவதை, நட்சத்திர தேவதை, இவங்களுக்கு நட்சத்திரத்துக்கு அனுகூலமான நாள், அன்னைக்கு வார தேவதை எல்லாம் கூற நாள்ல நல்ல பரிகாரம் பண்ணுங்க சொல்லுங்க. நிச்சயம் அதனால வந்து படிச்சு அவனால அவனுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஆனா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது, ரொம்ப பரம ஏழை, அவனுக்கு தான் வந்து கோயில்ல போய் விளக்கு வைங்க அப்படின்னு சொல்லலாம். சும்மா வந்து பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், கோயில்ல போய் ஒரு வாரம் 2 வாரம் விளக்கு வைங்க சரியா போடும் அப்படின்னா அதெல்லாம் அவனுக்கு பலிக்காது. அவனுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அவன் பரிகாரம் பண்ணணும். அதுக்குன்னு ஏழைக்கு போய் வந்து நீ 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த யாகம் பண்ணாதான் ஆச்சு அப்படின்னு சொன்னா அவன் வீட்டை விட்டு அவன் யாகம் பண்ணுவான். அது சரியான நாள்ல பண்ணாம கெட்ட நாள்ல போய் அவனுக்கு குறிச்சு கொடுத்து அவன் பண்ணிட்டான்னு வச்சுங்க, அவ்வளவுதான். அந்த அதுல ஏதாவது நம்ம ஜோசியர் கமிஷன் வாங்கிட்டான்னு வச்சுங்க, அந்த பாவம் அவனுக்கு வந்து சேரும். அதெல்லாம் கூடாத விஷயங்கள். இப்ப நம்ம கோயிலுக்கு போய் எதுக்காக வந்து நம்ம வந்து விளக்கு வைக்கிறோம்? நவகிரகங்கள் அந்த திருவிளக்குலயே இருக்கு. திருவிளக்கு வைக்கிறீங்க பாருங்க, ஒரு விளக்கு வைக்கிறீங்க பாருங்க, அதுல நவகிரகங்களே இருக்கு. இந்த வந்து விளக்குல இருக்கிற அந்த ஜுவாலை இருக்கு பாருங்க, அந்த ஜுவாலை சூரியன். அந்த விளக்கு ஏத்துறதுக்காக நீங்க எண்ணெய் ஊத்துறீங்க பாருங்க, அந்த எண்ணெய் சந்திரன். அந்த விளக்கு வைக்கிறதுக்கு அந்த மண் விளக்க அந்த தேடுறீங்க பாருங்க, அகல், அந்த அகல் தான் செவ்வாய். அதுல ஒரு திரி போறீங்க பாருங்க, அதுதான் புதன். அதுக்கப்புறம் அந்த ஜுவாலையில ஒரு மஞ்சள் வருது பாருங்க, அது வந்து குரு. அந்த வெளிச்சம் வரனால வந்து அந்த பிரகாசம் ரூமில் பிரகாசம் வருது பாருங்க, அது சுக்கிரன். அந்த பிரகாசம் வரனால இருட்டு வெளியே போகுது பாருங்க, வெளியே போறது சனி. அதுக்கப்புறம் விளக்குக்கு கீழே ஒரு நிழல் படுது பாருங்க, அந்த நிழல் ராகு. எல்லாம் எரிஞ்சு முடிஞ்ச பிறகு கடைசியில வந்து ஒரு கருப்பா வந்து தூபம் போகுது பாருங்க, அதுதான் கேது. இதுதான் வந்து இதுதான் வந்து ஒரு விளக்கு வைக்கிறதுல வந்து இந்த பலன்கள் எல்லாம் உண்டு. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொன்றும் வந்து அனுபவிச்சு அனுபவிச்சு செய்யணும். நீங்க கோயில போனீங்கன்னா கேட்கலாம், இந்த வசனங்கள்லாம் வரும். நான் வந்து அங்க சேலத்தை பொறுத்தவரை 3 கோயில நான் தலைவராக இருக்கேன். அதனால அங்கங்க நடக்கிற விஷயங்கள் எனக்கு தெரியும். என்ன சொன்னார் ஜோசியர்? சொன்னார் விளக்கு வைக்க சொன்னார், ஒரு விளக்கு சொன்னார், 2 விளக்கு வச்சார் சொன்னார். அதெல்லாம் சாஸ்திரம் கிடையாது, சும்மா இவங்களா வந்து பிசினஸ்க்கு பண்றது. 14 விளக்கு வைக்கணும், இது வந்து புத்திரனுக்கு வந்து 18 விளக்கு வைக்கணும், இல்ல அவனுக்கு வந்து தொழில் விருத்திக்கு 108 விளக்கு வைக்கணும், அதெல்லாம் பிசினஸ்க்கு பண்றது. ஒரு விளக்கு வச்சாலும் மனப்பூர்வமா விளக்கு வைங்க, நிச்சயமா நடக்கும். உடனே இன்னொன்னு கேட்பாங்க, விளக்கு விளக்கு சும்மா விளக்கு வச்சுட்டு வந்தா போதுங்களா அப்படின்னு. ஒரு பெரியவங்களை பாக்குறப்ப எப்படி போறோம்? ஒரு தட்டுல ஒரு மந்திரியை பாக்குறப்ப எப்படி சார் போறீங்க? ஒரு தட்டுல புஷ்பம் எடுத்துட்டு போறீங்க, வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், கூட ஏதாவது தட்சணை, மந்திரி கடுப்பா லட்சக்கணக்கில் வைப்பீங்க. இங்க கடவுளுக்கு வந்து இந்த புரோகிதருக்கு வந்து குறைஞ்சது ஒரு 10 ரூபா 20 ரூபாய் வைக்கணும். இவரை தட்சணை தேங்காய் பழம் வச்சு அது.